என்னடா இப்படி பார்க்குறானேன்னு யோசிக்காதீங்க. என்ன பேசுகிறது என்ன வீடியோ பண்ணுறதுன்னு தெரியல. நானும் மற்றவங்க மாதிரி ஏதாவது யூடியூபரை திட்டி கலாய்ச்சிக்கிட்டு அப்படி வீடியோ போடலாமான்னு பார்த்தேன். அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம், எதுக்கு அப்படின்ட்டு. சரி நம்மளா ஏதாவது பேசி போடலான்னு பார்த்தாலும் ஒன்றும் தோண மாட்டுது. சரி இந்த கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க வீடியோவை பார்த்து ஏதாவது போடலான்னு பார்த்தாலும் அந்த கமெண்ட்ஸை பார்த்து படித்து வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். சரி இதை பார்த்தா இதை பார்த்தா நம்மளை கிரிஞ்சின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் எதுவும் தோண மாட்டுது. வீடியோ போடவே தோண மாட்டுதுங்க. ஆனால் எனக்கு வீடியோ போடணும்னு தோணுது. சாரி, ஆமாம் இப்படி தான் தோணுது. வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலாம் வந்து இது இந்த மாதிரி உக்காந்து பேசுவேன் ஏதாவது. அதுக்கப்புறம் சே சே இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுவேன். அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. என்னடா முட்டா பைய மாதிரி பேசிட்டு நீங்களாம் திட்டுவீங்க தான். ஸோ அதை பற்றி நான் வந்து கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா ஒரு டைம் ரெண்டு டைமில் நாலு சேனல் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் ஏன்னா அது பழகி போச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் எவன் யார் என்ன கலாய்ச்சாலும் நான் வீடியோ போடுவேன் தான். இப்படி நீ இஷ்டம்தான் பாடுறா, இல்லைன்னா போடா போடா அப்படின்னு தான் நான் இருக்கு. நான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு வியூ, அதாவது இந்த மாதிரி ஒரு செட் உக்காந்து பேசணும் அப்படின்னு ஐடியாவே இல்லை. யதார்த்தமாக வந்து உட்காந்து பேசுகிறேன். எனக்கு நல்லா அப்படியே செட்டான மாதிரி இருக்குது, நல்லா ஜாலியாக வைபாக இருக்குது. சரி ஓகே, நான் வேறு இன்றைக்கி பிரைட்டாக கொஞ்சம் அழகாக இருக்கேனா. இந்த வீடியோ என் பொண்டாட்டி வேறு பாப்பா, அவள் வேறு, சாரி அவங்க அவங்க வேற கொஞ்சம் என்கிட்ட சொல்லாமல் வீடியோ போட்டியேன்னு திட்டுவாங்க. ஒருத்தன் கேட்டான் கப்புள்ஸ் வீடியோ போடலாமா ப்ரோ, போடுவீங்களா ப்ரோ அப்படின்னு. இப்போ தான் கல்யாணம் ஆச்சு. ஒருத்தன் கேட்டேன் கப்புள்ஸ் வீடியோ போடுவீங்களா ப்ரோன்னு. ஏன்டா கல்யாணம் ஆனால் கப்புள்ஸ் வீடியோ போடணுமா? என்னடா நீங்கள், நான் என் வீடியோவே எவனும் பார்க்க மாட்டேன், இது நான் கப்புள்ஸ் வீடியோ போட்டால் எவனா வைப்பானா? என்னடா நீங்கள். அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் தான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ இந்த வீடியோவை என் மாமியாரும் பார்ப்பாங்க. அத்தை நல்லா இருக்கீங்களா? என் மாமியார், என் மச்சினிச்சி, என் அம்மா, என் தம்பி எல்லோரும் இந்த வீடியோவை பார்ப்பாங்க. இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுவேன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் போஸ்ட் பண்ணால் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் கூட இருக்கிறவங்களாம் என்ன ப்ரோ இப்படி பேசி போட்டிருக்கீங்க அப்படிம்பாங்க.
ஸோ அதனால் மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏன்னா எவனாவது சொன்னாலும் பண்ண மாட்டான். கூட இருக்கனா சப்ஸ்கிரைப் பண்ணுறானாலும் எவனும் பண்ண மாட்டான். இல்லை நான் நீங்களாம் யாருன்னே எனக்கு தெரியாது. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா பண்ணுவீங்களா? உங்களுக்கு பிடிச்சா பண்ணுவீங்க, அது வேறு விஷயம். நான் உங்களை தப்பு எதுவும் சொல்லலை, சொல்கிறேன். இப்போல்லாம் எங்கெங்க முகம் தெரிஞ்சவனே எவனும் சப்போர்ட் பண்ண மாட்டான். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போடுறான்னா அப்படியே ஏதோ ஒரு கோடி ரூபா பணத்தை கிட்ட மாதிரி சீனை போடுவாங்க தெரியுங்களா? நானா இப்படி பேசுகிறேன் வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. பட் இருந்தால் நல்லா இருக்குது. அப்புறம் சரிங்க, இன்னைக்கு ஏதோ வியூ பாயிண்ட்டு நல்ல வைப்பில் இருந்ததுனால என்ன வேணுமோ பேசிட்டேன். ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சிக்கிங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க, சரிங்களா? என்னடா இவ்வளோ தெனா தெனாவெட்டாக உட்காந்துருக்கேன்லாம் எதுவும் நினைக்காதீங்க, சரிங்களா? இனிமேல் அப்படி தான் அப்படி தான் வீடியோ போடுவோம். இஷ்டம் தான் பாருங்கள், கஷ்டம்னாலும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பை.